Welcome to RS Kitchen. Idli பிடிக்காதவங்க கூட இந்த சட்னி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு அரை கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு வறுத்து வச்சு இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு 10 வரமிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் வரமிளகா சேர்த்துக்கோங்க. இதையும் அந்த கடல் பருப்பு இதிலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த சட்னி வைக்க ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சட்டுன்னு வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளி. நீங்கள் தக்காளி கட் பண்ணாமல் முழுசாக சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருவேப்பிலை தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வதங்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 6 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறது சேர்த்துக்கலாம். கிளறிட்டு ஒரு அரை கப்பு தேங்காய். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளைப்பூடு தேங்காவும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ சட்னிக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.